Hello guys, welcome to our channel Kalam Kalvi Maiyam. First of all, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் நடந்த ஃபஸ்ட் மிட் டேர்ம் டெஸ்ட்டோட 12th standard தமிழ் பேப்பர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இல்லை பார்ட் 1 என்னென்னா சூஸ் இருக்குது, 6 கொடுத்துருக்காங்க. இது ஆறுமே எனக்கு தெரிஞ்சு புக் பேக் தான். நீங்கள் யாருமே படிச்சிருந்தா உங்களுக்கு ஓகே. எனக்கு தெரிஞ்சு ஆறாவது மட்டும் தான் புக்கின்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பிரிவு 1, அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எவையேனும் 3க்கு விடையளிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் 4 கொஷின் இருக்குது. அதில் நீங்கள் எதாவது 3 எழுதுனா போதும். அடுத்து பிரிவு 2, அதுவும் 2 மார்க்ஸ் தான். எத்தனை இருக்குன்னா 3 இருக்குது. அதில் ஏதாவது 2 எழுதணும். அதுக்கடுத்து பிரிவு 3, பிரிவு 3ல் எத்தனை, அது வந்து கிராமர் பார்ட் கொடுத்துருக்காங்க. 7 எழுதணும். ஏழுத்துக்குமே 1 மார்க். அதுக்கடுத்து பகுதி இ, அதில் பிரிவு 1, கீழ்காணும் சிறுவினாக்களுக்கு விடை தருக. இதில் வந்து 4 மார்க். இதில் ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் இடம் சுட்டி பொருள் விளக்குக, அல்லது வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர். அடுத்து 22, சென்னை அறிவின் நகரம் என்பதை சான்றுடன் விளக்குக. அதுக்கடுத்து அல்லதுல வந்து மயிலை சீனி வேங்கடசாமியின் வரலாற்று ஆய்வுகள் பற்றி விளக்குக. அதுக்கடுத்து பிரிவு 3ல் கீழ்காணும் பாடலை படித்துணர்ந்து மைய கருத்துடன் ஏற்புடைய நயங்களை மூன்றினை எழுதுக. ஓகே, இது வந்து நயம் பாராட்டுக கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்டாக உங்களுக்கு எது தெரிலனாலும் இதை அட்டன் பண்ணுவீங்க, இதுக்கு மார்க் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பகுதி இ பிரிவு 1, இதில் வந்து கீழ்காணும் நெடுவினாக்களுக்கு விடை தருக. இது ரெண்டுத்தில் ஒரு நெடுவினா தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 6 மார்க்கு. அதுக்கடுத்து வந்து அடிப்பிழறாமல் எழுதுக. இது வந்து மனப்பாட செய்யுள். இது வந்து இதுக்கு வந்து 4 மார்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ்லலாம் இன்னும் வந்து மிட்டம் நடக்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதை வச்சு நீங்கள் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிச்சிங்கன்னா இதுலேருந்து சில கொஷின்ஸ் வந்து உங்கள் பேப்பரில் இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுறேங்க. நோட்டிஃபிகேஷனை ஆலில் வச்சுக்கோங்க. Thank you.